உண்மையுள்ள தெய்வம், பரிசுத்தத்தில் பரிசுத்தமுள்ளவராம் அருமை இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை நீதிமொழிகள் பனிரெண்டு இருபத்தி ரெண்டு. உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். அன்புக்குரியவர்களே, நாம் ஆராதிக்கிற வணங்குகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உண்மை என்றால் மிகவும் பிடிக்கும். உண்மையாய் நடக்கிறவர் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். நம் கர்த்தர் உண்மையுள்ளவர். எங்கும் உண்மை, எதிலும் உண்மை. இன்றைய காலகட்டத்தில் பொய் பேசுகிறவர்கள் எண்ணிக்கை பெருகுகிறது. மாற்றி மாற்றி பேசி உண்மைக்கு மாறாக பொய்களை கட்டவிழ்த்து விடுகிற உலகமாக இருக்கிறது. பேசினாலே அது முழுவதும் பொய்யான வார்த்தைகள். வேலையில் உண்மை இல்லை, கணவன் மனைவிக்குள்ளே உண்மை இல்லை, பேச்சில் உண்மை இல்லை, சபையில் உண்மை இல்லை, போதகரிடத்தில் உண்மை இல்லை. உண்மையை மறைத்து பொய்யை விரும்பி மெய்யை களைந்து பிசாசின் தந்திரங்களுக்கு அகப்படுகிறார்கள். தேவ ஜனமே, கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கவனித்து கொண்டே வருகிறார். ஒரு நாள் வரும், நிச்சயம் உண்மை வெளிவரும், நீதி வெளிப்படும். உண்மையாய் இருக்கிறவர்கள், உண்மையும் நேர்மையுமாய் வாழ்கிறவர்கள் கர்த்தருக்கு பிரியம். தேவனுக்கு நாம் மிகவும் பிரியமானவர்களாக, பிழையற்றவர்களாக, கரையற்றவர்களாக வாழ்ந்து கர்த்தருடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வோம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை நிச்சயம் பெற்றுக்கொள்வான். உண்மையாய் ஜீவிப்போம், பரிசுத்தத்தை பயத்தோடு பாதுகாத்துக் கொள்வோம். உண்மையாய் நடந்தால் கர்த்தருக்கு பிரியமானவர்களாக இருப்போம். ஆமென்.